வேட ஒரு வழியாக டீ கடைக்கு வந்தாச்சு நாம் காசு கொடுத்து இன்றைக்கி டீ குடிக்கக்கூடாது யார் கேட்டாலும் பையில் இருக்கிற இந்த நூறுவாயை காட்டி சில்லறை இல்லைன்னு சமாளித்து எப்படியாவது ஒரு டீயை எவன் கட்டியாவது ஆட்டையை போட்டு இன்னைக்கு குடிச்சிடணும் ஒருத்தன் வர்றான் ஏப்பா காற்று மறுத்து டீ குடிக்கல நூறுரூவாயாக இருக்குண்ணே சில்லறை இல்லை நேரப்ப டீ குடிக்கலையான்னு கேட்டுட்டு எனக்கு என்னென்னு ஐயா ம் இவெல்லாம் எதுக்கு கேட்குறான் ஆஹா அடுத்து ஒருத்தன் வர்றான் என்னப்பா காத்தும்போது டீ சாப்பிட்டியா இல்லைப்பா நூறுரூவாயா இருக்கு சில்லறை இல்லை நான் வேணுமா மாற்றி தரவா ஆஹா ஒரு டீ வாங்கி தரவான்னு கேட்பான்னு பார்த்தா சில்லரை மாற்றி தரவான்னு கேட்குறான ஐயா போகிற போக்கை பார்த்தா நம்ம நூறுரூவாயை உடைக்க வச்சுருவோம் போல இருக்கே ம் ஆஹா நம்மளால் வரான் ஐயா ஆமாம் நீ டீ சாப்பிட்டியா ஆஹா எவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிறான் ஐயா இது போதும் இன்னைக்கு டீ கிடச்சிரும் இல்லைப்பா நூறுரூவா நோட்டாக இருக்குது சில்லரை இல்லை சரி ரெண்டு டீ சொல் யோ மாஸ்டர் ரெண்டு டீ போடியா ஏப்பா இந்தப்பா ரெண்டு டீ வாங்கிட்டு வந்துட்டேன் ஆஹா ஒரு டீ எடுத்தோம் குடிக்கிறோம் ஏப்பா இந்த டீ அதுவும் எனக்குத்தான் இந்த டீ நல்லா இல்லைன்னா அந்த டீயை தான் ரெண்டு டீ ஆர்டர் பண்ண சொன்னேன் ஆஹா புதுசாக இருக்கையா இந்த டீ நல்லா இல்லை இப்போ இந்த டீயை நான் குடிக்க போகிறேன் ஆஹா இன்னொரு டீயும் குடிச்சிட்டான ஐயா இந்த டீயும் சரியில்லை இன்னும் ரெண்டு டீ சொல் அதுக்கு முன்னாடி ரெண்டு முட்டை ஆயிடு அப்பாடா முட்டை போண்டா விளையாது நமக்கு ஒன்று தருவானா இந்தாப்பா முட்டை போண்டா சூடாக இருக்குது எப்போ ஒன்று நான் எடுத்துக்குவா நான் ஒன்றை எடுத்துக்க சொல்லலையே ரெண்டு முட்டை போண்டா சொல்லுன்னு தான் சொன்னேன் ஆஹா என்னது போண்டாவுக்குள்ள முட்டை பாதியாக இருக்குது இப்போல்லாம் அப்படி தான்ப்பா முட்டை யாரும் வைக்கிறதில்ல நான் முழு முட்டைலாம் நினச்சேன் அப்போது அந்த போண்டாவையும் சாப்பிட்டாதான் முழு முட்டையாகும் ஆஹா ரெண்டாவது போண்டாவையும் சாப்பிட்டுட்டான ஐயா டீ ரெண்டு சொல்ல சொன்னே என்னாச்சு சொல்லிட்டேன்பா எமகாதகனா இருக்கான் இவங்கிட்ட இன்றைக்கி எப்படியாவது ஒரு டீயை வாங்கி குடிச்சிடணும் ஆமாம் இந்தாப்பா இன்னும் ரெண்டு டீ எப்பா இதுலையாவது நான் ஒரு டீ எடுத்துக்கலாமா இந்த டீயை குடித்து பார்க்குறேன் நல்லா இருந்தா நீ அந்த டீயை குடி என்னப்பா இந்த டீ நல்லா இருக்கா ம் சுரத்தே இல்லை அந்த டீயை ஆஹா நம்மளை வேலை அவன் ஏப்பா ஒரு ஆள் நாலு டீ குடிச்சுட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிற நல்லா இருந்தா உங்கள்கிட்ட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேண்ணா ம் நான் என்ன டீ பைத்தியமா அது சரி கடைசியா இன்னும் ரெண்டு டீ சொல் இன்னும் ரெண்டு டீயா யோகா மாஸ்டர் நல்லா குடிக்கிற மாதிரி ரெண்டு டீ பொடியாட இந்த ரெண்டு டீலேயாவது எப்படியாவது ஒரு டீ ஒன்ட்டதை வாங்கிடணும் இந்தப்பா ரெண்டு டீ உன்னோட ராசி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அந்த ஒரு டீடு இந்தப்பா அடடா இந்த டீயும் வழக்கம் போல தான் இருக்குது அந்த டீயை ஆஹா ம் இந்த டீயும் சரியில்லை முட்டை போண்டா ஓரளவுக்கு நல்லா இருந்தது நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி பார்க்க வச்சு ஆறு டீ குடிச்சிட்டான ஐயா இதில் ரெண்டு போண்டாவேரும் சாப்பிட்டுட்டான ஐயா ம் இவனுக்கு வேலை பார்த்த நேரத்துக்கு வேற இவனையாவது ப்ராக்கெட் போட்டிருந்தா கூட இந்நேரம் ஒரு டீ கிடச்சிருக்கும் ஆமாம் மொத்தம் எவ்வளோ ஆச்சு எப்போ நீயே போய் கேட்டுக்க அது எப்படி வாங்கினது நீ நான் போய் எப்படி கேட்க முடியும் நானே கேட்குறேன் எப்போ கணக்கு என்னப்பா ஆச்சு ஆறு டீ ரெண்டு முட்டை போண்டா அறுபது நாற்பதும் ஆச்சு எப்போ நூறுரூபா ஆச்சாங்க கணக்கு சரி வரட்டுமா எப்போ பணம் கொடுக்காம போகிறேன் டீ போண்டா எல்லாத்தையும் நீ வாங்கிட்டு என்ன பணம் கொடுக்க சொல்கிற ஏப்பா சாப்பிட்டது நீ தானேப்பா சாப்பிட்டது நான் தான் ஆனால் வாங்கினது நீ தானே வாங்கினவங்க கொடுக்கணுமா இல்லை சாப்பிட்டவங்க காசு கொடுக்கணுமா ஆஹா கடைக்கார்டே கேப்பமே கடைக்காரே காசு யார் கொடுக்கணும் காத்த தான் கொடுக்கணும் போதுமா நூறுபாயை கொடுத்துரு அடுத்து தெருவில் ஒரு கடை இருக்குது நான் அங்கே போய் டீ சாப்பிட்டுக்கிறேன் ஆஹா இல்லைன்னு சொல்லி இவன் தலையிலேயாவது மிளகா அரைச்சி ஒரு டீயை குடிச்சிடலான்னு பார்த்தேன் ஆனால் இவன் மொத்த ரூபாய்க்கும் சேர்த்து வேட்டு வச்சுட்டு போயிட்டானே ஐயா நமக்கு டீ வாங்கி கொடுக்க ஒரு நாதியே காணும் ஆனால் நாம் வந்தவனை உட்கார வச்சு ஆறு டீயும் ரெண்டு முட்டை போண்டாவும் வாங்கி கொடுத்து அமுச்சிருக்கம் ஐயா ம் உலகத்தில் எவ்வளோ நூதனமாக பொழைக்கிறாங்க ம் நல்ல வேலை நூறுரூவா இருக்குதுன்னு சொன்னதுனால நூறுரூவாய்க்கு கணக்கு பண்ணி சாப்பிட்ருக்கான் இதே ஐநூறுவா இருக்குதுன்னு சொல்லி இருந்தா இந்த காமெடியை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க